வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். தேர்தல் பரபரப்பு அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்திருக்கிறது. அது தொடர்பாக கள நிலவரங்களை, முடிவுகளை குறித்து நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக மரியாதைக்குரிய சமூக அரசியல் திறனாய்வாளர், செயற்பாட்டாளர் திருமிகு வாஷிங்டன் சிவா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் புன்னைவளவன், மிகுந்த மகிழ்ச்சி. அமெரிக்க மண்ணில் இரவு நேரம் 12 மணி. நிறைய நண்பர்கள், குறிப்பாக தமிழர்கள், இந்தியர்கள் அமெரிக்காவிலே இன்று நாளை விடுமுறை எடுத்துக்கொண்டு இன்று இரவு முழுவதும் விழித்துக் கொண்டு செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடப்பது என்று பார்ப்போம். எங்களுக்கு விடிந்தால் நல்ல செய்தி கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
நாங்களும் ராத்தூக்கம் எல்லாம் தொலைச்சு சார் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். தேர்தல் முதற்கட்ட சுற்றுகளை நோக்கி போயிட்டு இருக்கு. தபால் வாக்குகள் முடிந்து முன்னணி நிலவரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் உடைக்கக்கூடிய வகையில நம்பர்ஸ் இருக்கு. இந்த ஏர்லி ட்ரெண்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
கடந்த ஒரு வாரமா நீங்க வந்து தொலைபேசியில, நீங்க குறிப்பா தொலைக்காட்சியில நீங்க பேசுற எல்லா பேட்டிகளையும் பார்த்துட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன். அது குறிப்பா எக்ஸிட் போல வந்த பிறகு பயமா இருந்தது. என்னன்னா, இந்தியா முழுக்க வந்து ட்ரெண்ட் வேற மாதிரி இருக்கு. ஆனா எக்ஸிட் போல் வந்து திருப்பி மோடி வந்துருவாருன்னு இருக்கும்போது பயமா இருந்தது. ஏன்னா மகாராஷ்டிரால இருக்கிற பிரச்சனைகள், ராஜஸ்தான் இருக்கிற பிரச்சனைகள், மத்திய பிரதேச இருக்கிற பிரச்சனைகள், குறிப்பா யூபியில் இருக்கிற பிரச்சனைகள், குஜராத் இருக்கிற பிரச்சனைகள் பார்க்கும்போது படிக்கிறது ஒன்னா இருக்கு, செய்தி ஒண்ணு வேற வந்து பயமா இருந்தது. ஆனா நாங்க ஆழமா நம்புறோம், தமிழ்நாட்டில் 40 வருவதை போல இந்தியாவிலும் ஒரு நல்ல செய்தி வரும்னு நம்புறோம் நாங்க.
பலவிதமான ஸ்பெகுலேஷன்ஸ் ஓடிக்கிட்டு இருந்தது. குறிப்பாக 200 என்கிற நம்பரை எதிர்கட்சிகளுக்கு வராது அப்படின்னும் பொழுது அவங்க டுவர்ட்ஸ் மெஜாரிட்டி மார்க்கை நோக்கி நகர்றாங்க. ஒரு ஏர்லி ஸ்விங் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க? ஒரு நெக் டு நெக் க்ளோஸ்.
அதாவது இந்த 7 கட்ட தேர்தலில் நீங்க தொடர்ந்து பேசின மாதிரி முதல்ல 400ன்னாங்க, அப்புறம் 300ன்னாங்க, அப்புறம் 271 வந்துருவோன்னு சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமா குறைய குறைய திராட்சை ஷியாம் மட்டும் இல்ல, நிறைய பேர் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகள்ல என்ன செய்திருக்கிறோம் அப்படின்னு பேசவே இல்லை ஒரு தடவை கூட மேடையில். அவங்க இளைஞர்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், வேலைவாய்ப்பு கொடுத்திருக்கோமா, தொழிற்சாலைகள் வந்திருக்கா, இந்திய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தியிருக்கோம் அப்படிலாம் பேசாமலே குறிப்பா இந்துக்கள் முஸ்லீம்கள் பிரச்சனைகள் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு மோடி அவர்கள். அமித்ஷா அவர்கள் அப்படிதான் பேசினாங்க. அது குறிப்பா ஒடிசால போய் வந்து ஒரு IAS officer தமிழர் உதவி செய்யறத வந்து தமிழர்கிட்ட விட மாட்டோம்னு பேசுறாரு. அதெல்லாம் பார்க்கப்படும் போது தவறான பாதையில இந்தியா போயிட்டு இருக்கோம்னு ஒரு வருத்தமா இருந்தது. ஆனால் அகிலேஷ் யாதவுக்கும் லாலு பிரசாத் பையனுக்கும் தேஜஸ்விக்கும் ராகுலுக்கும் கூட்டத்தை பார்த்தா ஒரு நம்பிக்கை பிறக்கிறது.
யூபியில 43 சீட்டு, மோர் தென் ஹாஃபுக்கு மேல இந்தியா கூட்டணி லீடிங்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது. 80ல 35 தான் பிஜேபி அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. எப்பயுமே சொல்வாங்க, road to Delhi leads through Uttar Pradesh அப்படின்னு. அந்த வகையில பாஜக தங்களுடைய கோட்டையாக கருதி கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஏர்லி டென்ட் எப்படி பாக்குறீங்க சார்?
ஐயோ, அது பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, 5 ஆண்டு முன்னாடி பார்க்கும்போது பிஜேபி வந்து 80 சீட்ல வந்து 70 முன்னிலை, காங்கிரஸ் 5, காங்கிரஸ் 3ன்னு போடுவாங்க. இன்னைக்கு மாறி நீங்க வந்து 80 40 வந்தா கூட மகிழ்ச்சி தான். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆய்வாளர் என்ன சொல்றாங்கன்னா, 303ல இருந்து எப்படி குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை போல வந்து இந்த இப்ப நீங்க யூபியில இருக்கா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், இதெல்லாம் நம்பர்ஸ் நிறைய வர வர மிகுந்த மகிழ்ச்சியாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கு. இது இந்த ட்ரெண்ட் அப்படியே போய் இந்தியாவில் ஒரு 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 புதிய ஆட்சி அமைஞ்சிராதா, நல்லது நடந்துராதா என்று அமெரிக்க தமிழர்கள் குறிப்பா ரொம்ப மகிழ்ச்சியா காத்திருக்காங்க.
பல ஸ்டேட்ஸ்கள் குறிப்பாக மோடி அவர்கள் ஃபோக்கஸ் பண்ணது அப்படின்னு பார்க்கும்பொழுது முழுக்க முழுக்க நார்த் சென்ட்ரிக்காக தான் இருந்தது. 10 ஆண்டுகளாக என்ன செய்தோம்னு சொல்லாம வாக்கு கேட்டிருப்பது அப்படிங்கிறது அவர்கள் மக்கள் அதை வந்து ப்ராப்பரா இப்ப எடை போட்டிருக்காங்க. வெளிப்படுத்தலையே தவிர தேர்தல் வரும்பொழுது வெளிப்படுத்தலாம் என்று இருந்திருக்கிறார்கள். ஒரு அண்டர் கரண்ட் இருந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் சார்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இப்ப நாங்க வெளிநாட்டுல இருக்கோம். வெளிநாட்டுல இருக்கும்போது இந்தியாவோட முன்னேற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில தொழிற்சாலை வந்திருக்கலாம், சாலைகள் வந்திருக்கலாம், நிறைய விஷயம் நல்லது நடந்திருக்கலாம். ஆனா அதுக்கு அப்பாற்பட்டு இந்தியா வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இந்த பன்முக கொண்ட நாடு வந்து தமிழர்கள் மட்டுமல்லாமல் இந்தியர்கள்ல வந்து எத்தனையோ பேர் இருக்கும்போது பல மொழிகள் பேசுகின்ற ஒரு நாட்டில் இருக்கும்போது இந்த பாஜக அரசு என்பது நமக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்துற அரசா இருந்ததுனாலதான் ஒரு மனக்கவலையா இருந்தது ஒன்று. இரண்டாவது, இந்த 10 ஆண்டுகள்ல சாதனைகளை அப்படியே புரட்டி போட்டுட்டாங்க. இப்ப உதாரணம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து 10 ஆண்டுகளா எதிர்கட்சி இருந்துச்சு. இந்த 3 ஆண்டுகள்ல இந்த ஆளும் அரசு திமுக அரசு எத்தனை விஷயங்களை பண்ணிருக்குன்னு நீங்க கண் கூட பார்த்திருக்க முடியும். கண்ணுக்கு நேரா திமுக அரசு மேல 1000 குறை இருக்கலாம். ஆனா அதுக்கு அப்பாற்பட்டு தொழில் வளர்ச்சியில எத்தனையோ விஷயங்கள்ல எப்படி முன்னேறுக்குன்னு பாக்குற மாதிரி இந்தியா வளர்ச்சியை பார்க்க முடியல. அதனாலதான் பிரதமர் அவர்கள் வந்து ஒரு முறை கூட அவர் பாசிட்டிவா பேசல. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்துக்களோட தாலியை விற்று முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து எல்லாருக்கும் அதிர்ச்சியா போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ராமர் கோயில் கட்ட வேணாம்னு நம்ம சொல்லவே கிடையாது. ஆனா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா அவங்க இடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னார்ல, அது இந்த மாதிரி எத்தனை எத்தனை விஷயங்களை தொடர்ந்து பேசிட்டே போகும்போது மனது கஷ்டமா இருந்துச்சு. ஆகையினாலதான் நாங்க திருப்பி திருப்பி நாங்க நம்புறோம், இந்த முறை வந்து 272 வந்து அவர்கள் வாங்க முடியாது, வாங்க மாட்டாங்கன்னு நம்புறோம். இப்ப தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பாத்தீங்கன்னா பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. அதை பார்க்கவே ஆசையா இருக்கு.
அல்டுகெதரா பார்த்தா பாஜக மட்டும் தனித்து கூட இன்னும் 248 டச் பண்ணல அப்படிங்கிறத பாக்குறோம். 272 மெஜாரிட்டி மார்க்னா கூட தனியாக ஒரு கட்சியாக அப்படின்றத நம்ம டச் பண்ணலங்கிறத பார்க்க முடிகிறது. அப்ப மோடி அப்படிங்கிறவரை நோக்கி இவ்வளவு நாள் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண அத்தனையும் அந்த இமேஜஸ் எல்லாம் உடச்சிருச்சுன்னு பார்க்க வேண்டியிருக்கா? உள்ளூர்லயே அதை மதிக்கல அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
நிச்சயமா, நிச்சயமா. இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு விவேகானந்தர் மடத்துக்கு வந்து தியானம் பண்ணார்ல, நீ கூட இதை கேள்வி கேட்டிருந்தீங்க, நல்லா கேட்டிருந்தீங்க. அவர் வந்து தனியா வந்து தியானம் பண்ணிட்டு போயிருந்தாருன்னா யாரும் ஒண்ணும் சொல்ல போறது இல்லை. எத்தனை வகையான கேமரா, முன்பக்கம் பின்பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் பின்பக்கம் சொல்லிட்டு அத்தனை கேமரா வச்சு லைவா பண்றாங்களே, எதற்காக? இவ்வளோ நடந்த பிறகும் தன்னையே முன்னிலைப்படுத்தி காமிச்சிட்டு இருந்தாரு. அதை பார்க்கும்போது எவ்வளவு மன வருத்தமா இருந்தது. அப்ப அவர் மேல உள்ள இமேஜ் சுக்கு சுக்கா உடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நாங்க பாக்குறோம். அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு வெற்றியாளன், நீங்க 10 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறேன், 10 ஆண்டுகள் இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்சிருக்கேன் அப்படின்னா நீங்க பாசிட்டிவாவும் போல்டாவும் கரேஜாவும் பேசுவீங்க மேடைகள்ல போய். ஆனா அவர் அப்படி பேசலையே, எங்கேயுமே பேசலையே. அமித்ஷாவும் அவரும் எங்க போனாலும் இந்துக்கள் முஸ்லிம் கலவரத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க திருப்பி திருப்பி திருப்பி. ஆகையினால பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இதா போயிடுச்சு, இது மிகுந்த வருத்தமா போயிடுச்சு அது.
மிக நிச்சயமாக வாரணாசியில் நம்ம பேசிட்டு இருக்கோம் இந்த நிமிடத்துல வாரணாசியில் மோடிக்கு பின்னடைவு, தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு காங்கிரசினுடைய வேட்பாளர் லீடிங்ல இருக்கார் அப்படின்னு பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் அங்க வாபஸ் வாங்க வைக்கப்பட்டார்கள். 7 பேர் தான் நிக்கிறதே. அவ்வளவு ஷார்ட்டானதுல கூட காங்கிரஸ் லீடுக்கு வருது அப்படின்னா தன்னுடைய சொந்த தொகுதியிலேயே அவர் இழக்கிறாரா? ஒருவேளை ஏர்லி ட்ரெண்ட்ஸ் பின்னாடி கூட அவர் மாறலாம்னு வைங்க. ஆனால் ஒரு பிரதமர் நிற்கும் பொழுது முதல்
அதாவது அது நிச்சயமா நிச்சயமா நீங்க கேள்வி அருமையான கேள்வி. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல வந்து பர்கூர்ல வந்து ஜெயலலிதா அம்மா தோத்து போனாங்க தமிழ்நாட்டுல. அது யாருமே எதிர்பார்க்கல. அப்புறம் அவர் ஜெயிச்சு வந்த போது சட்டசபையில கலைஞர் வந்து அவர் வரும்போது, சுதர்சனம் வரும்போது அந்த இவரை பார்த்து கேட்டாரு கலைஞர், வாயா, கலைஞர் சொன்னாராம், வாயா யானை காதுல வந்த ஊசி மாதிரி வந்திருக்கியே அப்படின்னு கேட்டாராம். சோ ஜெயலலிதா தவறு பண்ணியிருந்தா கூட அவங்க ஜெயிச்சிருவாங்க தான் நினைச்சது. இப்ப எடப்பாடி நிறைய தவறுகள் செய்திருக்காரு, ஆனா அவர் தொகுதியில் ஜெயிச்சு வந்திருக்காரு இல்லையா? அதே போல மோடி வந்து அசைக்க முடியாத சக்தி, அசைக்க முடியாத தலைவர் அப்படின்னு நினைச்சிருக்கும் போது வாரணாசியில் பின்னடைவுன்னு படிக்கிறதே அவருடைய நம்பிக்கையை உசுப்பி பார்த்திருக்கேன்னு தான் நான் பார்க்க முடியுது. அதனால this good news will continue.
இன்னமும் கூட இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், அந்த ட்ரெண்ட்ஸ்ல பார்த்தாலும் கூட இன்னும் ஒரு 2000 1500 வாக்குகள் லீட்ல காங்கிரஸ் தான் அஜய் ராய் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். எலெக்ஷன் கமிஷன் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. But still Modi is trailing அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கக்கூடிய
இது வந்து இப்ப பழைய ஆட்சியா இருந்தா அந்த எலெக்ஷன் ஆபீசர் பிடிச்சி வம்பளத்திருப்பாங்க. இப்ப ட்ரெண்ட் மாறுறதுனால அவங்க வந்து கிளீனா நடக்கிறத போட்டுருன்னு போட்டுடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து சூரிய தொலைக்காட்சியோ அல்லது கலைஞர் தொலைக்காட்சியோ அல்லது இந்த நம்மள மாதிரி யூடியூபர் கூட பாத்தீங்கன்னா யதார்த்தமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. நார்த் இந்தியாவில பாருங்களேன், என்டிஏ டீம் is leading போட்டுட்டே இருக்கான் திருப்பி திருப்பி நார்த் இந்தியாவில. அதனால இன்னும் ஒரு 3 மணி நேரத்துல எல்லாமே தெரிஞ்சிடும்.
இன்றைக்கு காலை இந்த ஏர்லி ட்ரெண்ட்ஸ்ல ஆரம்பிச்ச வேகத்துல நிப்டியும் அவுட்டு, மற்றபடி பாத்தீங்க அப்படின்னா சென்செக்ஸும் அவுட் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு ஸ்டீப் ஃபாலை நோக்கி இறங்கிட்டு இருக்கிறது. இதற்காகத்தான் எக்ஸிட் போலே பிளாட் பண்ணப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான சில விமர்சனங்களும் இருக்கு.
அந்த எக்ஸிட் போல்ல பாத்தீங்கன்னா இன்னொரு வருத்தமான செய்தி, அமெரிக்காவோட 2-3 பத்திரிகைகள் இருக்கு, ப்ளூம்பர்க் மாதிரி சில பத்திரிகை, அவங்களே வந்து மோடி வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கும் பணம் கொடுத்திருப்பாருன்னு பேசுறாங்க அவங்க. அது உண்மையா பொய்யா அது சாத்தியமா நமக்கு தெரியல. ஆனால் இவர்கள் வந்து மக்கள் மனதை புரிந்து கொள்ளவில்லை. இந்த ஊடகம் இருக்கு இல்லைங்களா, சராசரி மக்களோட மனிதர்களை புரிந்து கொள்ளவில்லை. குறிப்பா வந்து ஒடிசால என்ன பிரச்சனை, மணிப்பூர்ல என்ன பிரச்சனை, அருணாச்சல பிரதேச என்ன பிரச்சனை, மிசோரம்ல என்ன பிரச்சனை, கர்நாடகால என்ன பிரச்சனை, தெலுங்கானால என்ன பிரச்சனை அப்படிங்கறத அவங்க மனசை வந்து புரிந்து கொள்ளவே இல்லை. எளிய மக்களோட வழிகளை புரிந்து கொள்ள அந்த ஊடகம் திருப்பி திருப்பி மோடி வந்துருவாரு மோடி வந்துருவாருன்னு சொல்றாங்களே, நாளைக்கு தெரிஞ்சிரும்ல மோடி வரலங்கிறது.
இன்று மாலையே அப்படிங்கிறது தான்.
இன்று மாலை 5 மணிக்குள்ள தெரிஞ்சிரும். அவங்க சொல்லிருக்காங்க பாருங்க. இன்னொன்னு கவனிச்சீங்களா புன்னை வளவன், முக்கியமான கருத்து. ராகுல் காந்தி எந்த ஒரு மேடையிலுமே நான் பிரதமராக வருவேன்னு சொல்லவே இல்லை, நான் நாட்டை ஆளுவேன்னு சொல்லவே இல்லை. அவர் மக்களோட மக்களா நிக்கிறாரு. தியானத்துல இங்க மோடி அவர்கள் வந்து விவேகானந்தர் இடத்துல போய் தியானம் பண்றாரு. அங்க ராகுல் காந்தி மக்களோட மக்களா இருக்கிறாரு. அதை மக்கள் பாக்குறாங்க. ஆகையினால எனக்கு என்னவோ ஒரு புதிய இந்தியா நாளைக்கு பிறக்க போகுது அப்படின்னு நாங்க நாளை நாளை என்று சொல்வது அமெரிக்காவில் இரவு 1 மணி விடிந்தால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நம்புறோம் நாங்க.
ஆனால் மோடி வார்த்தைக்கு வார்த்தை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், அவங்க பிரதமர் ஆனால், அவங்க பிரதமர் ஆனால் இதெல்லாம் நடக்கும்னு திரும்ப திரும்ப அவரை தெரியாம சொல்லிக்கிட்டே இருந்த பிரச்சாரத்தை நம்ம பார்த்தோம். அப்கோர்ஸ் அது வந்து அவருடைய இன்டென்ஷன்ஸ் என்பது வேறையாக இருந்தாலும் நாங்க ஜெயிச்சிருவோங்கிறத கூட அவங்க பிரதானப்படுத்தாம அவங்க வந்தா இதெல்லாம் நடக்கும் என்பதே ஒரு ஒரு அவங்களோட இன்செக்யூரிட்டியினுடைய வெளிப்பாடுன்னு நம்ம பார்க்கலாமா?
நிச்சயமா, நிச்சயமா. அவங்க தன்னம்பிக்கை குறைஞ்சிருச்சு. அவங்க தன்னம்பிக்கை குறைஞ்சிருச்சு. ஆகையினாலதான் வார்த்தைகளை வந்து ரொம்ப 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 மலினமாகவும், நீங்க கூட அடிக்கடி இந்த பேட்டிகள்ல இவர்கிட்ட பேசுனீங்க, மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள்ட்ட பேசுனீங்க. மணி அவர்கள் கூட அடிக்கடி என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காது, ஆனா மோடி பிரதமரை விட சொல்லிட்டு இருந்தாரு, அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் எங்களை பொறுத்தவரை பொதுவா குறிப்பா நாங்க இணையத்துல படிக்கிறது, அங்க இந்த பேட்டிகளை பார்க்கும்போது அவருக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சிருச்சு. அதனாலதான் அவங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொரு இடத்துல அழகா படிச்சேன், நீங்க ஆச்சரியப்படுவீங்க அந்த செய்தியை சொன்னீங்கன்னா. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பிரதமர் இருப்பாருன்னு சொன்னாங்க. ஒருத்தர் எழுதுறாரு, என்ன தவறுன்னு கேட்கிறாரு. அப்படின்னு என்ன தவறு? ஓராண்டு ராகுல் காந்தி, ஓராண்டு அகிலேஷ் யாதவ், ஒரு ஆண்டு தேஜஸ்வி, ஒரு ஆண்டு அப்படி இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்றாரு. அது கேட்கவே ஆசையா இருந்துச்சு. தவறு அப்படி நடக்குமான்னு தெரியாது. ஆனால் நான் நினைக்கிறேன், ஆழமா நினைக்கிறேன், மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்தியா தவறான பாதைக்கு போய்விடும், உலக நாடுகள் இந்தியாவை தவறாக பார்க்கும் என்ற காரணத்தினால இந்திய கூட்டணி ஒரு வலுவான தலைவரை பிரதமராக்கி ஒற்றுமையோடு கொண்டு போவாங்க அப்படிதான் நம்புறோம். ஒன்று. இரண்டாவது, பல்வேறு மாநில கட்சிகள் சேர்ந்து தான் இந்த கூட்டமைப்பை அமைச்சிருக்காங்க. அந்த மாநில கட்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் போது அந்தந்த மாநிலத்துக்கு நல்லது நடக்கும். உதாரணமா தமிழ்நாட்டில் திமுக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து டிஆர்பி ஐயா, ஆ ராஜா அவர்கள், கனிமொழி அவர்கள், இவர்கள்லாம் மந்திரி ஆனாங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது. அப்படி ஒரு பார்வை வந்து இப்ப முருகன் ஐயா வந்து மத்திய அமைச்சர் இருந்தாரு, என்ன பண்ணிட்டார் தமிழ்நாட்டுக்கு? நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அந்த காலத்துல மந்திரியா இருந்தாரு, என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணலைங்களே. ஆகையினால இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த கூட்டணி வந்து வலுவான கூட்டணி அமைஞ்சிருக்கு நான் நம்புறேன்.
கண்டிப்பாக. ஏன்னா மிக நீண்ட கால தமிழ்நாட்டினுடைய முழக்கம் மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னும் பொழுது எல்லா மாநிலங்களுக்குமான பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது அங்க கிடைக்க வேண்டும், அவர்களுக்கான அதிகார பகிர்வு அப்படிங்கிறத பிரதானப்படுத்திய குரலை முதல் தமிழ்நாடு தான் எழுப்பியது. இது வெறும் ஏர்லி ட்ரெண்ட்ஸ் தான், அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாரையும் போல நம்மளும் மிகுந்த ஆவலோடு காத்திருக்கிறோம். இந்தியா மட்டுமல்ல உலகமே இந்த மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவினுடைய முடிவுகளை பார்க்க
நிச்சயமா, நிச்சயமா. நீங்க அந்த காலத்துல புன்னை வளவன், அந்த காலத்துல பாபர் மசூதியை இடிச்ச பொழுது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவு, உலக நாடுகள் கண்டித்தன. இன்னைக்கு வந்து ராமர்கள் கட்டி முடிச்ச பிறகு எந்த ஒரு மேடையிலுமே ராமர்கள் கட்டிட்டோம்னு நம்ம பேசவே இல்லையே. அதுதான் இந்தியாவை பார்த்து மற்ற நாடுகள் உற்று நோக்குது. ஆகையினால நாளைக்கு ஒரு புதிய இந்தியா வந்த பிறகு இது உலகத்துக்கே நல்ல செய்தி இருக்கதான் படும். இப்படி ஒரு பிரதமரை வந்து மக்கள் மாற்றிருக்காங்க. மக்கள் சக்தி என்ன, ஓட்டுகளின் பலம் என்ன, எளிய மக்களினுடைய பதில் என்ன அப்படிங்கறத தெரிய வந்துடும்.
நிச்சயமாக ஜனநாயகம் மீண்டும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் அப்படிங்கிற ஒரு இதோட முடிக்கலாம். நம்ம அடுத்தடுத்த நிலைகள் எப்படி ட்ரெண்ட்ஸ் இருக்கிறது, யாருடைய எண்ணங்கள், மக்களுடைய உணர்வுகள் என்னவாக இருக்கிறது, அவர்கள் எதற்காக எதிர்பார்த்து வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் பல்வேறு பணிகளுக்கு மத்தியில இவ்வளவு அந்த நள்ளிரவை கடந்த நேரத்தில் இணைந்தமைக்கு உங்களுடைய நேர பகிர்
நிச்சயமா, நிச்சயமா புன்னை வளவன், மிகுந்த மகிழ்ச்சி. தமிழ் குரலை நான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். குறிப்பாக Tamil Kural என்பது ஒரு அழகான தமிழ் பெயரில் உலக நாடுகளில் இருக்கும் தமிழர்களுடைய குரலாக இது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தொலைக்காட்சியில் நீங்கள் உங்களுடைய பேட்டிகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். நாம் அனைவரும் விரும்புவதை போல நல்லது நடக்கும் என்று நம்புவோம். நீங்க மீண்டும் அழையுங்கள், வாய்ப்பு கிடைத்தால் அவசியம் பேசுகிறேன்.
கண்டிப்பாக உங்களுடைய நேர பகிர்க்கும் கருத்து பகிர்க்கும் மிக்க நன்றி.
நன்றி, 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 நன்றி.